நம்ம தலைவர் நாற்பத்தி ஒரு பேர்த்துக்கு வந்து இறந்தவங்களுக்கு வந்து நேரடியாக வந்து நேர்காணல் வச்சுருக்காங்க அதனால வந்து அந்த பேப்பரில் பார்த்தேன் டிவியில் பார்த்தேன் பார்த்துட்டு வந்து வந்திருக்கேன் க வந்திருக்கேன் நான் நான் வந்த நேரத்தில் வந்து அன்றைக்கி வந்து நாமக்கல் மாவட்டத்துக்கு வந்தாங்க ஐயா வந்தாங்க ஐயா வந்த பிற்பாடு பார்த்துட்டு திருப்பி வந்து கேட்காம நான் வண்டியில் அவங்களோட பைக்கில் பசங்களோடு சேர்ந்து போய்ட்டு இருந்தேன் வேலூர் பக்கத்தில் பக்கத்தில் போனோன்னா வேலூர் பக்கமும் போனோன்னா இருட்டாயிடுச்சு இருட்டனால வந்து கரண்டெலாம் கட் ஆகிடுச்சி அந்த இடத்துல வரும்போது நான் வந்து வர வேலையில வந்து பசங்க வண்டி ஓட்ட தெரியாமல் கீழே விட்டு காலில் வந்து கம்பி ஏறி காலில் கம்பி ஏறி ஆஸ்பத்திரியில் இருந்தேன் ஆஸ்பத்திரியில் வந்து சரி போகாட்டி என்ன பரவாயில்ல நான் இருந்தேன் திருப்பி வந்து எல்லாம் இது மாதிரி மெசேஜ் சொன்னாங்க அதனால் வந்து ஐயா பார்த்துட்டு ஏதோ என்னோடய குறைய சொல்லிவிட்டு போகலான்னு வந்தேன்